வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜர் அஸ்தோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய நம்புறேன் ஜோதிட கருத்துக்கள் வந்து எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகளை போகாமல் அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக நாம இந்த ஜோதிட பார்த்துட்டு இருக்கோம் சயின்டிபிக் வேதி கஸ்ட்ராலஜின் என்ன அந்த ஒளி தத்துவம் வந்து எப்படி கருமாவாக நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுகிறது அப்படிங்கிறத துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா குரு பேர்ச்சி பலன்கள் குரு பேர்ச்சி பலன்கள் வந்து இப்போ எப்படி வந்து ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பாதிப்பு கொடுக்க போயிருக்கிறது பார்க்க போறோம் பொதுவா பாத்தீங்கன்னா இப்போ பிளானடரி கொஷின்ஸ் அதாவது கிரக நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கும் பொழுது கேது கண்ணியிலும் ராகு வந்து மீனத்திலும் இருக்கிறார் சனி வந்து கும்பத்தில் இருக்கிறார் இந்த மூணு கிரகம் மூணு ஆண்டு கிரகத்துல எந்த விதத்திலயும் ஒரு மாற்றங்கள் இருக்க போறதுலயே அடுத்த பன்னெண்டு மாதங்களுக்கு அதாவது மே ஒன்னாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அடுத்து வரக்கூடிய மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம இப்ப பார்க்க போறோம் அதுல வந்து ஒரே கிரகமாகிய ஒரு ஆண்டு கிரகம் இடம் மாறுற கிரகம் என்னன்னு கேட்டீங்கன்னா குருதான் குருதான் வந்து ஒரு பெயர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாக இந்த காலகட்டத்துல இருக்குங்க சோ குரு வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மே ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இடம் இருக்கிறார் அந்த மாற்றம் வந்து எப்படி ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பாதிப்பையோ ஒரு நல்ல ஒரு விஷயத்தையோ ஒரு முன்னேற்றத்தையோ கொடுக்க போகிறது என்று நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இப்போ மேசத்தில் இருக்கிற குரு வந்து ரிஷபத்துக்கு மாறினாருன்னா உலகளாவிய மாற்றங்கள் என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கும் பொழுது ரிஷபம் பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துல வந்து இரண்டாம் ராசியாக வருகிறது சோ இரண்டுங்கிறது என்ன குடும்பம் ஃபினான்ஸ் பினான்ஸ் தனம் வாக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு குரு எந்த ஒரு பாவத்தையும் வளர்க்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு சுப கிரகமா இருக்கிறதுனால குரு வந்து இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காரத்துவமாகிய கலை சார்ந்த விஷயங்கள் சுகரனின் காரத்து மீடியா ரிலேட்டடான ஒரு துறைகளை வந்து நல்ல முன்னேற்றத்தை பெறப் போகிறார்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது அதே சமயத்தில் தனம் ஃபினான்ஸ் உள்ள விஷயங்கள் பேச்சு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதே சமயத்தில் வந்து ஆட ஆடை அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஆடம்பரமான சில விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா அது மாதிரி விஷயங்கள்ல நல்ல ஒரு ஏற்றத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு போகுது ஜென்ரலாவே சுக்கரன்ல குரு வரும் பொழுது சுக்கரனோட வீடாகிய ரிஷபத்துல வந்து குரு வரும் பொழுது அந்த ரிஷபராசி வந்து திருக்பலம் பெறுகிறது சுபத்துவம் பெறுகிறது சோ அந்த ரிஷபராசியோட காரத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் உலகளாவிய விஷயத்துல எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறப் போகிறதுன்னு பார்க்க போறோம் யாரு வந்து இது மாதிரி துறையில இருக்கிறாங்களோ நான் சொன்ன சுக்கரனின் துறைகளாகிய டெக்ஸ்டைல்ஸ் மீடியா கலைத்துறை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பினான்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வண்டி வாகனம் வீடு ஆடம்பரமான சில விஷயங்கள் அது ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்கு அதே மாதிரி குரு வந்து கண்ணி விருச்சகம் மகரத்தை பார்க்கிறார் அதோட ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக பார்க்க போகிறதுனால கண்ணியை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு நுணுக்கமான சில சயின்டிஃபிக்கான சில டெவலப்மெண்ட்ஸுங்க ஒரு புதிய டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு அதே சமயத்தில் விருச்சிகம் மகரத்துல எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் துறையில ஒரு புதிய கண்டுபிடிப்பு விஷயத்துலையும் தொழில் புதிய தொழில் புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டாக நம்ம வந்து இந்த குரு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரைக்கும் நாம எதிர்பார்க்கலாம் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மே ஒன்றதி ரெண்டாயிரத்தி இருபது நாலு நடக்கக்கூடிய குரு பயிற்சி எந்த மாதிரி ஒரு பலபலங்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்குறோம் இப்போ சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி ராசிவே சனி பார்க்கிறார் எட்டாம் இடத்துல ராகு ரெண்டாம் இடத்துல கேது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடங்கிற பாகிஸ்தானத்தில் இருக்கிற குரு வந்து பத்தாம் இடத்துக்கு சிம்மராசிக்கு வருகிறார் இத்தகைய பயிற்சி வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் ஒரு மாதிரியான ஒரு பாக்கியத்தை அனுபவிச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரர்கள் இப்போ ஒரு வேலை தொழில் விஷயமா சில மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் இப்போ பாத்தீங்கன்னா யூஸ்வலாக பத்தாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து அப்படி அப்படி ஒன்றும் பெரிய பாதிப்பு கொடுக்க போறது இல்லை பட் என்ன அந்த டென்த் ஹவுஸ் வேலைகளை சில செய்ய போகிறது அது ஐந்தாம் பார்வையா ரெண்டாம் வீடு நாலாம் வீடு ஆறாம் வீட்டை பார்ப்பதுனால இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் பெட்டரான விஷயங்கள் தான் வரப்போகுது ஏன்னா குரு எந்த இடத்தையும் பார்த்தாலும் வளர்ப்பார் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு புதுகுலமாக புத்துணர்ச்சியை ராசியை பார்த்த குரு இப்ப ரெண்டாம் இடங்கிற ஒரு தனஸ்தானத்தை பார்க்கறதுனால கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும் இது வரைக்கும் கொஞ்சம் அவ்வளோவான ஒரு இன்கம் நம்ம எதிர்பார்த்த இன்கம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரான கேஷ் ஃபுளோ வரும் பற்றாக்குறை குறையும் ஒரு இடம் இப்போ வீடு அது மாதிரி விஷயங்களை வந்து வாங்கணும் விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேகமா நடக்கக்கூடிய விஷயங்கள் உண்டு ஏன்னா குரு இருக்கும் இடத்தில் பதில் பலன் கொடுக்கறதோட அவர் பார்க்குற இடத்துல தான் அதிகமா ஒரு நல்ல ஒரு பாதிப்பையும் நல்ல ஒரு ஒரு தாக்கத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள் ஆறுங்கிறது நல்ல ஒரு ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய விஷயமா இருக்குது இது வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் உடல் உபாதை இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் ஆகி உடல் உபாதை குறையக்கூடிய அமைப்பு இருக்கு ஒரு சுப கடன்கள் வாங்கி சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ எல்லாமே கொஞ்சம் பரவாயில்லை என்னதான் ராசியை வந்து செவ்வாய் பார்த்தாலும் இந்த குரு வந்து ரெண்டு நாள் ஆரை பார்த்தது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதிகமான சில நன்மைகளை நம்மளே செஞ்சுக்க முடியாத அளவுக்கு இருக்குது பட் என்ன கொஞ்சம் புத்துணர்ச்சி அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாகும் ஏன்னா குரு வந்து ராசியை பாக்குறதே விலகிறாரு பாத்தீங்களா ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாகும் சில கருத்து வேறுபாடுகள் இது வரைக்கும் நம்ம பார்ட்னர்ஸ் கிட்ட ஒரு மாதிரி சுமூகமாக போயிட்டு இருந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுசா சில இஷ்யூஸ் மேல வந்து அதை நம்ம ஆர்கியூ பண்ண வேண்டியதா இருக்கலாம் குடும்பத்திலேயா இருக்கட்டும் நம்ம பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கட்டும் கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் அப்படிங்கிற கூடிய விஷயத்துல கொஞ்சம் அதிருப்திகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு ஏன்னா இப்போ வந்து சனி வந்து ராசியை பார்க்குறாரு குரு ராசியை பார்க்கல ஸோ அது மாதிரி சில ஒரு கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடியது இருக்கு இருந்தாலும் உங்களுடைய நிதி நிலைமை இடம் சொத்து இது மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கே ஒழிய ஒன்றும் ஒரு தப்பான ஒன்று இல்லைங்க சோ பொதுவா பாத்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு குரு தான் எதிர்பார்க்கலாம் அடுத்த வரக்கூடிய பதினொன்றாம் இடம் லாபஸ்தான வரக்கூடிய குரு பயிற்சிக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷன் ஒர்க் நீங்கள் நீங்க இந்த ஒரு வருட காலம் செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு குரு தான் இருக்கு இது வந்து பொதுவான தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்கு என்ன லக்னத்துல பிறந்தீங்க கிரகங்க அமைப்பு எப்படி இருக்குங்கிற பொறுத்து தான் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும் நம்மளுடைய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க சேனலில் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் மற்றவர்களுக்கான சந்திப்போம் நன்றி வணக்கம்